உங்க குழந்தை போன் கேட்டு அடம்பிடிக்குதா? அது சாதாரண விஷயம் மட்டும் கிடையாது. இனிமே குழந்தைகள் போன் கேட்டால் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு செல்போன் வேண்டுமென குழந்தைகள் அழத் தொடங்கினால் அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் எதனால் செல்போன் கேட்கிறார்கள் என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய குழந்தைகள் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே புத்தகத்தை விட மொபைலை அதிக விரும்பும் ஆரம்பிக்கின்றனர். பெற்றோர் நம்மால் வளர்க்கப்படும் பிள்ளைகள் நம்மிடம் தங்கி இருப்பதை விட திரையில் வசிக்கும் யூடியூப் வீடியோ கதாபாத்திரங்களுடன் அதிகமாக பிணைகிறார்கள். ஏன் இப்படி ஆகுகிறார்கள்? இதற்கு பின்னால் இருக்கிறது நவீன உலகின் ஒரு முக்கியமான உண்மை. அதிக நேரம் செல்போனை பயன்படுத்தும் குழந்தைகள் ஒரு வகையான போதை அனுபவத்தில் உள்ளவர்களாக ஆகின்றனர். அந்த போதை தந்துவிடுவது தங்களுடைய மூளையை பிள்ளைகள் தவறாக பயன்படுத்த வைக்கும் டோபமைன். இந்த ஹார்மோன் வீடியோ கேம்கள், ரீல்ஸ், கிளிப்புகள் மூலம் குழந்தைகளுக்குள் மிக விரைவாக சுரக்கிறது. இந்த உடனடி திருப்தியை கொடுக்க தெரியாத தாய் தந்தையரை விட பிள்ளைகள் யாரை விரும்புகிறார்கள்? சொன்னதும் கேம் ஓடுது, சிரிச்சதும் வீடியோ வந்துருது, இதுதான் அவர்களுக்கு பிடித்த உலகம். இதனால்தான் படிப்பில் கவனம் இருக்காது, உறவுகளிடம் பாசம் தெரியாது. பெற்றோர் இந்த விஷயங்களை உணராமல் என் பிள்ளை சோம்பேறி, ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று குறை கூறுவதை நிறுத்த வேண்டும். உண்மையில் இது பிள்ளையின் தவறல்ல, அது ஒரு சூழல் சார்ந்த எதிர்வினை. ஆகவே இதனை சரி செய்ய வேண்டியது பெற்றோர்களின் பொறுப்பு. செல்போன் நேரத்துக்கு கட்டுப்பாடு வைக்க வேண்டும். கபடி, கிரிக்கெட், ஓட்டம், படிப்பு, கலை வகுப்புகள், குடும்ப நேரம் இவை எல்லாவற்றையும் இணைத்து குழந்தையின் வாழ்க்கையை சீரமைக்க வேண்டும். ஒரு பையனோ பொண்ணோ செல்போன் இல்லாமல் கதறுகிறார்கள் என்றால் அவனோ அவளோ மோசமானவர் என நினைக்காமல் நாமும் சிறிது மாற்றம் கொண்டு வர வேண்டிய தருணம் இது என்று புரிந்து கொள்வதுதான் உண்மையான பெற்றோர்களின் மனமாகும். இன்றைய செல்போன் அடம் பிடிப்பை நாம் வென்றால் நாளைய வாழ்க்கையை குழந்தைகள் வெல்ல வாய்ப்புகள் உண்டாகலாம். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முயலும் பெற்றோர் அவர்களுடன் நேரம் செலவிட வேண்டும். ஒரே நேரத்தில் வேலை செய்து கொண்டு குழந்தைகளுடன் பேசுவது போதாது, அவர்களின் பார்வையில் உலகத்தை பார்க்க முயலுங்கள். அவர்கள் எதிர்பார்ப்புகளும் பயங்களும் சந்தோஷங்களும் என்ன என்பதை உணர்ந்தால் அவர்களின் மனம் திறக்க தொடங்கும். தொழில்நுட்ப உலகத்தை முழுமையாக தவிர்க்க முடியாவிட்டாலும் அதை சரியான அளவில் பயன்படுத்திக் கொள்வது எப்படி என்பதை குழந்தைகளுக்கு பழக்க வையுங்கள். தந்தை தாயின் செயல்களில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடும் பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும்.